பாரதியார் இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷம் இருந்திருந்தாருன்னா கிட்டத்தட்ட பெரியாரோட இணைஞ்சு வேலை பார்த்துருப்பார். பார்ப்பானே ஐயர் என்ற காலமும் போச்சு, பேராசை காரணடா பார்ப்பான். முன்னாளில் ஐயரெல்லாம் வேதம் போதுவார், மூன்று மழை பெய்யுமடா மாதர். இந்நாளில் பொய்மை பார்ப்பார், இவர் ஏது செய்தும் காசு பெற பார்ப்பார்னு அவன் சொல்லியிருக்கிறான்.
அவர் திடீர்னு ஒரு திருமாவை இன்றைக்கு சந்தோஷப்படுத்த வேண்டிய, ஆனால்
திடீர்னு அவரை சந்தோஷப்படுத்துவாரு, நாளைக்கே தூக்கி சாக்கடையில் வீசி எறிஞ்சு காலில் போட்டு மிதிப்பாரு. யாரை எப்போது புகழ்வார் எப்போது எழுவார்னு தெரியாது. அவருக்கு ஒரு நிலைத்த தன்மை கிடையாது. அவரை பற்றி பேசுறதே கூட வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். பேசாமல் கடந்து போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் இதில் வந்து உள் உட்கட்சி வட்டாரத்தில் பேசும்போது ரொம்ப கொந்தளிச்சுட்டாங்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் நான் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க, Congress கூட்டணி இல்லைன்னு நினைச்சு வேலை பாருங்க, நான் பாத்துக்கிறேன், தேவைன்னா வரட்டும், வரா இல்லாட்டி போட்டோம். EdappadiPalaniswami பொறுத்தளவுல அவர் யமகாதகமான ஆள், அந்த ஆள் நெஞ்செழுத்தமுள்ள ஆள். அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு தான். உங்களால ஏத்துக்க முடியாட்டி விட்டுருங்க, கிளம்பிருங்க.
கிளம்பிருங்க,
இவங்க எந்த நேரத்துக்கு விட்டு கொடுத்து போறாங்களோ அந்த நேரத்துக்கு விஜய் அவர் அரவணைச்சுக்க தயாரா இருக்கார்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளரும் அறம் இணையதளின் ஆசிரியருமான திரு savithrikannan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் ஆர்எஸ்எஸ் ஆதரவு பெற்ற விசில் அமைப்பில் பேசுறார். அப்போ பாரதியார் குறித்த அவர் வந்து பார்வையை சொல்லுகிற அதே நேரத்தில் அவர் பெரியாரை இகழ்ந்து சொல்றாரு. அதே நேரத்தில் நான் வந்து இந்த பார்ப்பனிய எந்த பார்ப்பனியத்தின் மீது கட்டமைத்தீங்களோ அதே கட்டப்பாறையை கொண்டு திராவிடத்தை நான் வீழ்த்துவேன்றார். அவருடைய சமீபத்திய இந்த முன்னெடுப்பை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு வந்து சமூகத்தை பற்றிய அடிப்படை புரிதல் இல்லாமல் பேசுறாரா, இல்லாட்டி யாருக்காவது ஃபேவர் பண்றதுக்காக அந்த மாதிரி ஒன்று அவருக்கு ஒன்றும் சமூகத்தை பற்றிய புரிதல் இல்லாமல் பேசணும்.
இல்லை, அவர் நம்ம எப்படி அப்படி சொல்ல முடியும்? நம்ம இந்த கேள்வியை திரு சீமான் மீது எப்படி வைக்கிறேன்னா, அவரெல்லாம் பேசி நானெல்லாம் கூட வியந்து பார்த்துருக்கேன். பெரியாரை பற்றி பேசுறார், பெரியார் மேடைகளில் முகழ் அவரே முழக்கமிட்டவர். இன்னைக்கு இப்படி ஒரு இதை எடுக்கும் பொழுதுதான் நம்ம விமர்சனமே வைக்கணும்.
ஆஹ் அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து யாருக்கோ ஃபேவர் பண்றதுக்காக யாரையோ தாக்குவதன் மூலமாக யாரோ அவருக்கு வந்து இந்த அசைன்மெண்ட் கொடுத்து அவர் பேசுகிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு பொறுப்பான பேச்சு கிடையாது சார் இது. அதாவது நீங்கள் பெரியாரையும் பாரதியாரையும் வேறு வேற பிரிக்க முடியாது. பாரதிதாசன் வந்து பெரியார் இயக்கத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தார்.
தீவிரமாக இருந்தவர்.
பெரியாரை வந்து புகழ்ந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு.
சரி,
அவர் கடைசி வரைக்கும் சொன்னார், நான் வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு பேரை மட்டும்தான் ரொம்ப உயர்வா நினைக்கிறேன், ஒன்று பாரதி, இன்னொன்று பெரியார்.
ஒரே தட்டில் வச்சார்.
ஒரே தட்டில் வச்சார். ஏன்னா பெரியாருக்கு முன்னாடியே சாதிகள் ஒழிப்பு பத்தி அதிகமா பேசினவர், தீண்டாமை எதிர்ப்பு பத்தி அதிகமா பேசினவர் மட்டுமில்ல, வாழ்க்கையில கடைபிடித்தவர், வாழ்ந்து காட்டினவர்.
என்ன பாரதியார், நான் வந்து எல் பெரியாரை பார்ப்பதற்கு முன்னாடியே நான் ஒரு புரட்சிக்காரனா மாறினேன், பாரதியாரால மாறினேன். நானும் வந்து சுப்பிரமணிய துதி எழுதிக்கிட்டு இருந்தவன் தான், அம்மன் புகழ் பாடிக்கிட்டு இருந்தவன் தான், பக்தி இதாக இருந்தும் நான் மாறிட்டேன்.
ஆமா, பாடிட்டு
மாறினதுக்கு காரணம் பாரதியாரிடம் வந்த புரட்சியை நீ அப்படியே படிப்படியாக மாற்றிருந்து, பாரதியார் இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷம் இருந்திருந்தாருன்னா கிட்டத்தட்ட பெரியாரோட இணைஞ்சு வேலை பார்த்துருப்பார். இதுதான் வந்து பாரதிதாசன் சொன்ன ஸ்டேட்மெண்ட், சரிங்களா? அப்ப பார்ப்பனரை எதிர் எதிர்க்கிறது கூறுகள் வந்து பாரதியாருடைய கவிதைகள்லயே இருக்கு, நிறைய இருக்கு. அதற்கான பார்ப்பானே ஐயர் என்ற காலமும் போச்சு, பேராசை காரணடா பார்ப்பான், முன்னாளில் ஐயரெல்லாம் வேதம் போதுவார், மூன்று மலை பெய்யுமடா மாதம், இந்நாளில் பொய்மை பார்ப்பார், இவர் ஏது செய்தும் காசு பெற பார்ப்பார்னு அவன் சொல்லியிருக்கிறான். அப்ப அவன் வந்து பார்ப்பன மேலாதிக்கத்தை எதிர்த்திருக்கிறான். பார்ப்பன சாதியை ஒட்டுமொத்தமா ஏற்கல. ஆனால் அந்த பார்ப்பன சாதியில வந்து மேலாதிக்கத்துல இருக்கவங்க ரொம்ப ஜாஸ்தியா இருக்காங்க. அவங்க எல்லாமே அவரை புறக்கணிச்சாங்க. அவரை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதராக அவரை வந்து தனிமைப்படுத்தினாங்க பாரதியார். அதெல்லாம் எதிர்கொண்டு தான் அவர் வாழ்ந்தார். ஆனா இன்றைக்கு வந்து என்ன, நீங்க பாரதியாரை தூக்கி பேசும்போது பாரதியார் யாருன்னு நீங்க புரிஞ்சிக்காம பாரதியாருக்கு எதிராக நீங்க பெரியார் நிறுத்துறீங்க. அதாவது பெரியார் இயக்கத்துல இருக்க சில பேரும் பாரதியாரை வந்து தங்களுக்கு எதிராக வந்து கருதுறாங்க. ரொம்ப முட்டாள்தனமா.
இல்லை, இப்ப இவர் பேசிட்டதுனாலே இப்ப இந்த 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 பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. சீமான் அவர்கள் பாரதியாரை தூக்கி பிடிப்பதனாலே பாரதியாரை இகழ்வதற்கு பெரியார் துணை அமைப்புகள்லாம் நிறைய
இல்லை, ஏற்கனவே அந்த மாதிரியான கருதுகோள் அவங்களுக்கு இருக்கு. பாரதிதாசனே நிறைய இடங்கள்ல சண்டை போட்டிருக்காரு பெரியார் இயக்கத்துக்காரங்களோட. அவரை வந்து பல பேர் வந்து பெரியார் இயக்கத்துல வந்து அடிக்கடி கேட்பாங்க, ஏங்க நீங்க உங்க பேரை பாரதிதாசன் வச்சுக்கிட்டீங்க, கனக சுத்திரத்துவம் இருக்கிறது, தாசன்னா அடிமைன்னு அர்த்தம், அப்ப நீங்க என்ன பாரதியாருக்கு அடிமை? ஆமா, நான் அடிமை தான் அப்படிம்பாரு. என்னுடைய குருநாதருக்கு நான் அடிமை அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார்.
இல்லை, இப்ப அது எப்படி இன்டரப்ட் பண்றாங்கன்னா, அவருடைய கவித்திறனுக்கு தான் அவர் அடிமை, அவர் வந்து அவருடைய கொள்கைக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை,
அப்படி சொல்லலை அவர்.
இப்படி இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
சொல்ல இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் தான் தெளிவா சொல்றாரு, எங்களுக்கு வாழ்க்கையில புது பார்வை எனக்கு கொடுத்த ஒரு பாய்ச்சியவர் அவர் தான், புது வெளிச்சத்தை கொடுத்தவர் அவர் தான். இல்லாட்டி நான் வந்து ஒரு சாதாரண தமிழாசிரியனா இருந்து ஓய்வு பெற்று கோயில்களில் உபன்யாசம் பண்ணிட்டு கிடந்திருப்பேன். என்னை புரட்சி பாதை கலக்கி வந்தவர் பாரதியார் தான் அப்படின்னு பாரதிதாசன் சொல்றாரு. அப்ப இது வந்து சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், சமூகத்துல ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்முடைய முன்னோர்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் எதிர்கோணங்கள்ல நிறுத்தி வந்து நம்ம வந்து பேசுறதுன்றது வந்து எந்த தீமை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு பாரதியாரும் போராடினாரோ பெரியாரும் போனாரோ போராடினாரோ அந்த தீமையை வளர்த்து விடும் நோக்கத்துல வந்து சீமான் பேசுறாரு.
இப்போ இன்னைக்கு என்ன ஆயிட்டு இன்று இப்போ இன்னைக்கு என்ன அவர் கருத்து சொல்றாருன்னா, பெரியாரே என்னால ஏத்துக்க முடியாது, நான் பார்க்கிற பெரியார் யாருன்னா அது திருமாவளவன் தான். இன்னைக்கு அவர் வந்து அந்த அளவுக்கு பாடுபடுறாரு. ஆனா திருமாவளவனே இதுக்கு ஷாக் ஆயிருக்காரு. நீ அப்படின்னா நீ பெரியார் மேடையிலெல்லாம் முழங்கியிருக்க வந்திருக்கிற, ஆனா இப்படி சொல்வது வந்து வேற யாரையோ திருப்திப்படுத்துவது தான் கிட்டத்தட்ட நீங்க சொல்ற அந்த கருத்து தான் சொல்றாரு. இப்படி அவர் திடீர்னு ஒரு திருமாவை இன்றைக்கு சந்தோஷப்படுத்த வேண்டிய, ஆனால்
திடீர்னு அவர் சந்தோஷப்படுத்துவாரு, நாளைக்கே தூக்கி சாக்கடையில் வீசி எறிஞ்சு காலில் போட்டு மிதிப்பாரு. யாரை எப்போது புகழ்வார் எப்போது இகழ்வார்னு தெரியாது. அவருக்கு ஒரு நிலைத்த தன்மை கிடையாது, ஒரு தெளிவான பார்வை கிடையாது. அவரை பற்றி பேசுறதே கூட வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். பேசாமல் கடந்து போறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ தேர்தல் களம் விறுவிறுப்பாயிருக்கு. இந்த நேரத்துல வந்து பல்வேறு கூட்டணி கணக்கெடுக்கல் போயிட்டு இருக்கிற நேரத்துல Congress வந்து அவர்களுக்கு உள்ள ஒரு இருவேறு கருத்துக்கள் நிலவுது. இன்னொன்று வந்து ஆஹ் திரு ப சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் வந்து திமுகவோட அணுக்கமா இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையாக கருதப்படுகிற ஆஹ் பலரும் வந்து ஆஹ் விஜயோடு கூட்டணி வைக்கணும். ஏன் சீனியர் திரு திருச்சி வேலுசாமி கூட சொல்றாரு கூட்டணி ஆட்சி, இந்த கரு இந்த கருத்தெல்லாம் வருவது திமுகவோடு ஒரு பேர வலிமையா அல்லது அவர்கள் விஜயோடு போவதற்கு திட்டமிடுகிற அளவுக்கு அவர்கள் துணிச்சல் இருக்கிறதா?
அதாவது ரெண்டும் கெட்டான் தன்மையில இருக்கிறாங்க. Congress ல வந்து ஒரு கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக விஜயோட போக வேண்டும் அப்படின்ற ஒரு கணிசமான குரல்கள் கட்சிக்குள்ள வந்து தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு வலு ஏற்படுத்தக்கூடிய விதத்துல வந்து அந்த பிரவீன் சக்கரவர்த்தின்றவர் வந்து தொடர்ச்சியா விஜயை சந்திச்சு பேசினாரு. விஜய்க்கும் Congress ஓட வர்றதில்ல, ஒரு கூட்டணியில கொண்டு வர்றதில்ல அவருக்கும் ஒரு விருப்பம் இருக்கு. இந்த விருப்பத்துக்கு ஆதரவாக அந்த கட்சிக்குள்ளேயே பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் சொல்ல முடியாம இருக்கிறாங்க. அது சொல்லிட்டா திமுக தங்களை கார்னர் கட்டிடுவாங்க. ஏன்னா தி Congress தலைமை ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்துட்டா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிடலாம். நாம இன்னைக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி போகணும்னு சொல்லி கருத்தை வச்சுட்டு நாளைக்கு Congress வந்து திமுக கூட்டணிக்குள்ள வந்துருச்சுன்னா இவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்காதீங்க, எம்பி சீட்டு கொடுக்காதீங்கன்னு நம்மளை வந்து கார்னர் பண்ணிடுவாங்க, எங்களுக்கு எதிராக பேசினாருன்னு சொல்லி திமுக தலைமையே சொல்லும்.
திமுக தலைமையே சொல்லும்,
அப்ப இதுல வந்து நம்ம சிக்கி சிக்கிக்க வேண்டான்ற எச்சரிக்கை உணர்வோட பல பேர் இருக்கிறாங்க. நான் ப வந்து தொடர்புடுத்து பேசுற பல பேர் வந்து Congress ல வந்து திமுக மேல ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. அதாவது ஆட்சி மேல உள்ளக்கூடிய மக்களுடைய கோபத்தை வந்து நாங்கள் பிரதிபலிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். பல்வே பல்வேறு விதமான தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு தயங்கி கூட்டணி தர்மம்னு நாங்கள் வந்து சகிச்சுக்கிட்டு போறதுனால எங்களுக்கு வந்து மக்கள் மத்தியிலையும் ஒரு கெட்ட பேர் இருக்குது. ஏன்னா சில விஷயங்களை வந்து பேச முடியாமல் இருக்கிறோம் அப்படின்னு அவங்கள பல பேர் வந்து வருத்தப்படுறாங்க. கூட்டணினா கூட்டணியோட முடிஞ்சிருக்கணும், கடைசி வரைக்கும் நாங்கள் ஆதரிக்கணும்னா அப்போ எங்களுக்கு வந்து அதிகாரத்தில் நீ வந்து ஏதாவது கொடுத்தா பரவாயில்ல.
பங்கு கொடுக்கணும்.
காலமெல்லாம் நான் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டதுனால நான் வந்து உன்னை ஏற்று பேசிடக்கூடாதுன்னு நீ கண்டிஷன் போடுறேன்னா அஞ்சு வருஷம் நான் அந்த கண்டிஷனை விடணும்னா நீ வந்து எனக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா தானே.
இது திமுக செய்யும்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்றாங்க.
ஒருபோதும் செய்வதற்கு வாய்ப்பு.
அவங்க வந்து செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு மட்டும் இல்லை, ஸ்டாலின் இதில் வந்து உள் உட்கட்சி வட்டாரத்தில் பேசும்போது ரொம்ப கொந்தளிச்சுட்டாங்க. ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம்
நான் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க, Congress கூட்டணி இல்லைன்னு நினைச்சு வேலை பாருங்க, நான் பார்த்துக்கிறேன், தேவைன்னா வரட்டும், எல்லாத்தையும் போட்டோம்.
ம்
நான் எதிர்கட்சி தலைவராக உட்கார்றது கூட த தயாராக இருக்கேன், அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்ட்டாராம்.
ம் அந்த அளவுக்கு உறுதியாக
அந்த அளவுக்கு அவர் டென்ஷன் ஆகிட்டாராம் கட்சிக்குள்ள.
இப்போ கிட்டத்தட்ட அதிமுக பிஜேபி தேர்தலை சேர்ந்து எதிர்கொள்வதற்கான நிலையில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து திரு ஓபிஎஸ் அவர்களும், இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ் அவர்களும் டிடி அவர்களும் எங்க பக்கம், அதாவது விஜய் பக்கம் போக போறதாக. இந்த தொகுதி பங்கீடு அப்படின்னு வரும் பொழுது அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா. அதாவது நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் பிஜேபி வந்து அவரை ஈஸியாக முழுங்கிட முடியாது. அவர் யமகாதகமான ஆள், அந்த ஆள் நெஞ்செழுத்தமுள்ள ஆள். அவர் ஒரு விஷயத்தை கசிய விட்டார். போன முறை பிஜேபிக்கு இருபது சீட்டு கொடுத்தா இந்த முறை இருபத்தி மூணு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு விட்டு எல்லா மீடியாவும் பேச வச்சார், பரப்பி விட்டார்.
பதற விட்டுட்டாரு பிஜேபி.
பிஜேபி அரண்டு போயிட்டாங்க. நம்ம வந்து ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு கேட்கலாம் நினச்சிட்டு இருந்தாங்க, அவங்க கனவு கண்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து அவர் ரொம்ப டக்க டக்கப்போர் கொடுப்பார் சார். அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு தான். உங்களால் ஏற்றுக்க முடியாட்டி விட்டுருங்க, கிளம்பிருங்க.
கிளம்பிருங்க.
இவங்க எந்த நேரத்துக்கு விட்டு விட்டு போறாங்களோ அந்த நேரத்துக்கு விஜய் அவர் அரவணைச்சுக்க தயாரா இருக்காரு. அவங்க இவங்களும் ஒன்று சேர்றதுக்கு தயாரா இருக்காங்க. பிஜேபி இல்லாட்டி சப்போர்ட் பண்றதுக்கு மற்ற சில இயக்கங்களும் இருக்காங்க. அதனால அவர் வந்து இதுல வந்து ஒரு ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரு அரசியல் பண்ணுவார்.
அரசியல் நிலையிலே இப்போ நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம்.
ஆமா.
நிச்சயமா இந்த மாதம் நமக்கு அதிரடியான பல பல்வேறு அரசியல் மாற்றங்கள், நிகழ்வுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம் சார். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். சேனலை தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி, வணக்கம்.